நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணிதப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு. திதி இன்று காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் இரவு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்னைக்கு ஆரம்பம் ஆகிறது. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், ரிஷபத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான், ராகு பகவான், புத பகவான், சந்திர பகவான், திருக்கணிதப்படி சனி பகவானும் அங்குதான் இருக்கிறார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. எல்லாருக்கும் தெரியும், வெள்ளிக்கிழமைன்னா நம்ம மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு செய்வது சிறப்பு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறேன். பணவரவுக்கானதை தான் இது எல்லாமே. நான் சொல்றது எல்லாமே மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து வசம்பு தீபம் அப்படின்னு ஒன்று நீங்கள் ஏற்றிட்டு வருவீங்க. ஆனால் அதே வசம்பை நம்ம காலையில் சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு அந்த சுக்கிர ஓரையில் உப்பு கலச பூஜை முடிச்சிட்டு, உப்பு கலச பூஜையெல்லாம் நான் நிறைய போட்டுட்டேன், அது என்ன செய்யணும்னு, அந்த உப்பு கலச பூஜை செய்யும்போது ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றிட்டு அதில் வசம்பை வந்து அந்த திரியோடு இணைச்சி வைக்கணும். இதுதான் வசம்பு தீபம். ஒரே ஒரு துண்டை எடுத்து அந்த அகல்ல வந்து போட்டுடணும். அப்போது இந்த மகாலட்சுமி பூஜை செய்யும் இந்த உப்பு கலச பூஜை செய்யும் போது இதை ஏற்றும் போது பண வரவு சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்க எப்படி இருக்கும். மகாலட்சுமி வழிபாட்டை செய்யுங்க. இன்னைக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அது சுக்கிர ஓரையில செய்யும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இது இன்னொரு விஷயமும் செய்யலாம். இந்த சுக்கிர ஓரையில நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு இருபத்தி ஓரு தீபம் ஏற்றி, நெய் தீபம் தான் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது பணவரவு அதீதமாக இருக்கும். அது சுக்கிர ஓரையில தான் செய்யணும். காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை. அந்த சுக்கிர ஓரையில செய்யும் போது தான் பண வரவு உங்களுக்கு நன்றாக வரும். சரிங்களா? இந்த ரெண்டு பரிகாரத்தை செய்யுங்க, மிக சிறப்பாக இருப்பீங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நினைத்த வேலையில அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆடம்பர விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் அதெல்லாம் சாப்பிடாதீங்க. கவனத்தை வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனத்தை வச்சுக்கோங்க. பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து செயல்படுங்க. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல புதுமையான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தோடு செயல்படாதீங்க. விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் நிற்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய அணுகுமுறையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வித்தியாசமான ஆசைகள்லாம் பிறக்கும். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். சுபகாரியங்களை கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த நாள். வியாபாரத்தில் சேமிப்புகள்லாம் அதிகரிக்கும், சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல பாராட்டுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். நினைத்த காரியங்கள்லாம் கைகூடி வரும். இன்னைக்கு உழைப்புக்கு மரியாதை கொடுங்க. இன்னைக்கு எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசயம் ஒன்பதாம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் அதிகரிக்கும். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திர லாபங்கள்லாம் மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்துல சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். வியாபாரத்துல இருந்து வந்த போட்டி பொறாமையெல்லாம் விலகும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். விவசாயம் தொடர்பான பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு லாபமும் மேன்மையும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் கட்டுப்பாட்டோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி பிற மொழி பேசும் மக்கள், அடுத்த மொழி பேசும் மக்கள் மூலம் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் போட்டிகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, யார்கிட்டையாவது நீங்க உதவிகரம், கடன் சார்ந்த உதவிகரம் கேட்டிருந்தால் இன்னைக்கு அது கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழல்லாம் அமையும். ஆன்மீக பணிகள்ல தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். நெருக்கடியாக இருந்தவர்கள்லாம் விலகி செல்வார்கள். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் திறமைகள் வெளிப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிச்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தனிப்பட்ட விஷயத்தை பகிர்வதை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளுங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது இன்றைய நாள் சிறப்பு. எதிர்பாராத சில சந்திப்புகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் கவனமா இருங்க. வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோட இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். விநாயக பெருமானை வேண்டிக்கிட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும், அனுசரித்து செல்லணும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தை கடைபிடிங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியத்துல செய்து முடிப்பீங்க. சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்னைக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில வேகம் அதிகரிக்கும். போட்டி தேர்வுகள் சாதகமான சூழலாம் அமையும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கணும். ரொம்ப ரொம்ப அமைதியா இன்னைக்கு போங்க, இன்னும் சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்களையெல்லாம் இன்னைக்கு நீங்களே வெற்றி கொள்ளக்கூடிய தருணம் ஏற்படும். தாய்மாமன் வழியில அனுகூலம் அதிகரிக்கும். வேலை சம்பந்தப்பட்ட செயல்களை புதுமையான சூழல்கள்லாம் இன்னைக்கு அமையும். மனநிலையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய செயல்ல வேகம் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. கூட்டு வியாபாரத்தில் பொறுமை தேவை. நேர்மையை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. சுவாதி நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்கார பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரியங்களை முன்னின்று செய்வீங்க. உயர் அதிகாரிகளின் திடீர் சந்திப்புகள்லாம் ஏற்படும். வியாபார இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படுகின்ற ஒரு நாள். கலை சார்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். இன்றைய நாள் சிந்தனைகள் மேம்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத சில வேலைகள்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். வியாபார சம்பந்தமான பயணங்கள் அதிகரிக்கும். அலுவலக பணிகள்ல அமைதி ஏற்படும். சமூக பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். வேலை சம்பந்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உத்தியோகத்துல முக்கியத்துவம் இன்னைக்கு அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் சில முடிவுகள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். தைரியமா சில முடிவுகளை இன்னைக்கு எடி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சகோதரர்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். புதிய முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகளை எல்லாம் அறிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய நாள் புகழ் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, திசையன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் இன்னைக்கு கூடும். சொத்து விற்பனை மற்றும் வாங்குவதில் லாபங்கள் அதிகரிக்கும். முகத்துல ஒரு தெளிவும் இளமையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகளும் சாதகமாக அமையும். அதே மாதிரி உங்களிடம் வேலை பார்ப்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். வேலை சம்பந்தமான சில முடிவுகளை எடுப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இருந்தாலும் விட்டு கொடுத்தலும் புரிதலும் இன்னைக்கு இருக்கணும். அதே சமயத்துல இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஒன்பதாம் அதிர்ஷ்ட ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாக அமையும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எந்த ஒரு செயல்பாட்டிலும் பரபரப்போடு இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். நெருக்கமான ஒரு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. உங்க தோற்றத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். நேர்மறையான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் இன்னைக்கு மறைகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிசய இசை வடகிசை அதிசய நான்காம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் சிக்கல்கள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.